Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற Group two எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ Group two call for வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே Group two apply பண்ணி ப்ரிலிம்ஸ் நல்லபடியாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா பழைய கொஸ்டின் பேப்பர்லேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சில வினாக்கள் வந்து திரும்ப ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பழைய கொஸ்டின் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதிக மார்க் எடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். ஓகேங்களா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது அப்படின்னா திருக்குறள். ஓகேங்களா? அடுத்து பாசிலை, இந்த பிரிச்சு எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. பசுமை ப்ளஸ் இலை, பசுமை ப்ளஸ் இலை, இதுதான் குரூப் த்ரீல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து பிழையான கூற்றை கண்டறிக அப்படின்னா உம்மை தொகையில் வரும் வல்லினம் மிகாது, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இது மூணுமே சரியான கூற்று. ஓகேங்களா? வன்தொடர் குற்றெழுத்தின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இந்த கூற்றும் தவறு. இதில் வல்லினம் மிகும், கண்டிப்பாக வன்தொடர் குற்றெழுத்துல வல்லினம் மிகும். அதனால் அதுதான் பிழையான தொடர். அடுத்து வந்து பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. செல்வி பாடினாள் அப்படிங்கிறது திணைவலு. என் மாமா வந்தது, இது வந்து திணை வளாநிலை. நான் வந்தேன் இடவலு. நாய் கத்தும் அப்படிங்கிறது மரபு வலு. இதுதான் வந்து பொருத்தமானது. ஓகேங்களா? அடுத்து பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தப்பு. ஏன்னா இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. இப்போ கலகல, படப்பட இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுத்த பொறுத்துக்க பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. செக் அப்படின்னா அதுக்கு வந்து காசோலை. ஏன்னா இப்போ செக் போய் பேங்க்கில் மாற்றிட்டு வாங்கன்னு கூட நம்ம சொல்லுவோம், அது காசோலை. ஃபைல் அப்படின்னா கோப்பு. பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. விசா அப்படின்னா நுழைவு இசைவு. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான், நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லலாம் நம்ம படித்து வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், அவன் பொன்னன் எவ்வகை பெயர் அப்படின்னா இது வந்து ஒரு பொருட்பெயர். ஓகேங்களா? அடுத்து ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எதுனா இரண்டாம் வேற்றுமை. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக மாற்றுவது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. பார்த்துக்குங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரில் பெயர் அச்ச தொடரை தேர்வு செய்ய. பெயரச்சம் அப்படின்னாவே நமக்கு தெரியும். வந்து ஊல முடிஞ்சிருக்கு, அதனால இது வினையச்சம். தங்கை கையில் முடிஞ்சிருக்கு, இது தொழிற்பெயர். சென்று ஊல முடிஞ்சிருக்கு, இது வினையச்சம். தைத்த ஆள முடிஞ்சிருக்கா, அப்படி தான் பெயரச்சம்.
ஓகேங்களா? அடுத்து இங்கே முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல முடிஞ்சிருக்கும். சட்டைங்கிறது ஒரு பெயர் சொல்ல முடிஞ்சிருக்கு, அதனால் தைத்த சட்டை அப்படிங்கிறது ஆன்சர் வரும். அடுத்து பதினொன்று பாருங்கள், குழல் கேட்டு மகிழ்ந்தாள் மகிழ்ந்தான். இதில் இது எவ்வகை ஆறு பெ ஆகு பெயர்னு கேட்டிருக்காங்க. குழல்னா அது வந்து நம்ம ஊதக்கூடிய ஒரு இசைக்கருவி, அதனால் இது வந்து அது ஒரு கருவி, அது வந்து கருவியாக பெயர். அடுத்து பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எதுனா குழல் வினா. எந்த ஒரு பொருளையுமே வணிகர்கிட்ட போய் நம்ம இருக்குதா அப்படின்னு கேட்குறது வந்து குழல் வினா. நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்காக ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா அது கொடை வினா. ஓகேங்களா? அது ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அடுத்து பாருங்கள், அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது எது அப்படின்னா அளவடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவடிக்கு இன்னொரு பேர் வந்து நேரடி அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த குறளடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டடி, சிந்தடி மூணு அடி, நெடிலடினா ஐந்தடி, நேரடினா நான்கு அடி வரும். ஓகேங்களா? அடுத்து தலையின் வகையறிக அப்படின்னா காய்முன் நிறை வருவது என்ன அப்படின்னா கலித்தளை. இல்லை, காய்முன் நிறை வருவது கலித்தளை. அடுத்து செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்மும் மண் புலவம் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பை சொல்லுது, அதனால திருவள்ளுவ மாலைன்னு நீங்கள் ஈஸியாக கூட போடலாம். அடுத்து தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை அதாவது தீராத கஷ்டத்தை தருவது எதுன்னா ஆராயாமை, ஐயப்படுதல், பயப்படுறது, யோசிக்காமல் ஒரு விஷயத்தை செய்கிறது, இதனால தான் வந்து தீராத இடும்பை தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று வந்து நாலடியார், ஈஸியானது இதெல்லாம். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதை தேர்வு செய்க அப்படின்னா கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பேர் ராமாவதாரம், இது கரெக்டு. கம்பராமாயணத்துக்கு பெரும் பிரிவிற்கு காண்டம் என்ற பேர் கரெக்டு. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என்று அழைக்கப்படுகிறது, இது வந்து தப்பு, படலம் அப்படின்னு அழைக்கப்படுது. கம்பராமாயணம் ஒரு வழிநூல், இதுவும் கரெக்டு தான். கம்பராமாயணத்தின் உட்பிரிவு படலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்று ஆறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க, துஞ்சல் அப்படின்னா சோம்பல். அடுத்து தமியர் அப்படின்னா தனித்தவர், தாழ் அப்படின்னா முயற்சி, நோன்மை அப்படின்னா வலிமை. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்து பாருங்கள், புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், ஆங்கிலம்னு வந்தாவே நீங்கள் ஜியு போப் போடலாம். அடுத்து திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா பெரிய வாச்சான் பிள்ளை. இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரிய வாச்சான் பிள்ளை. அடுத்து பாருங்க, பெரும் சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துயைந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் என்றான். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா திருநாவுக்கரசரை குறிப்பிடுகிறது.
ஓகேங்களா? அடுத்து இருபத்தஞ்சு பாருங்க, பொருளறிந்து பொறுத்துக. ஒல்லை, ஈறு, மேதி, அங்கணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும், மேதி அப்படின்னா எருமை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மூணாவதுக்கு ரெண்டு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஆப்ஷன் டி தான் இருக்குது. அதை வச்சு கூட நீங்கள் போடலாம். இருந்தாலும் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஒல்லை அப்படின்னா விரைவு, ஈறு அப்படின்னா எல்லை, ஈறுனா எல்லை, அங்கணர்னா சிவன். பாருங்கள், ஆப்ஷன் டி தான் வரும். அடுத்து குருசு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சிலுவை. ஓகேங்களா? குருசு அப்படின்னா சிலுவை. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா எச் ஏ கிருட்டின பிள்ளை. ஓகேங்களா? எச் ஏ கிருட்டின பிள்ளை. அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார் அப்படின்னா திருமலை நாயக்க மன்னர். திருமலை நாயக்க மன்னர் உடைய அவையில் தான் வந்து அலுவலராக பணிபுரிந்தார். அடுத்து பொருந்தாத இணையினை கண்டறிக. ராஜராஜ சோழன் உலா ஒட்டக்கூத்தர் கரெக்டு, திருவேங்கட அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் கரெக்டு, மதுரை கலம்பகம் குரம குமரகுருபரர் கரெக்டு, முக்கூடற் பிள்ளை நாதகுத்தரான்னு கொடுத்தாங்க, தப்பு. முக்கூடற் பிள்ளை ஆசிரியர் வந்து தெரியவில்லை. ஓகேங்களா? அடுத்து உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. அடுத்து கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யாருன்னா உமறு புலவர். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் வந்து உமறு புலவர். பேராசிரியர் பே சுந்தரம்பிள்ளை அவர்களுக்கு ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார். பேராசிரியர் பே சுந்தரம்பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார் அப்படின்னா சுந்தர சுவாமிகள். அடுத்து பாருங்க, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் வந்து சி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து வந்து முப்பத்தி நாலு பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா என்ன? உடுமலை நாராயண கவி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க. மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதியவர் வந்து சாலை இளந்திரையன். அடுத்து முற்காலத்து இசைத்தமிழ் நூல்கள் ஒன்று எது அப்படின்னா பொருநாரை பெருநாரை பெருநாரை. அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடத்த நாடகத்தின் பேர் என்ன அப்படின்னா புஷ்பவள்ளி. அடுத்து இயற்பெயர் கண்டறிக. பாரதியார் அப்படின்னா சுப்பிரமணியன், பாரதிதாசன் அப்படின்னா சுப்புரத்தினம் வரும், சுரதா அப்படின்னா ராஜகோபாலன், வாணிதாசன் அப்படின்னா அரங்கசாமி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்து மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூல் எழுதியவர் வந்து மறைமலை அடிகள். மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் வந்து மறைமலை அடிகள். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து யார் காப்பார் என்று தமிழெண்ணை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார் அப்படின்னா உ வே சாமிநாதர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னா நாற்பத்தி மூன்று நூல்கள். அடுத்து பாருங்க, ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? தட்சணமேரு அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் Ilangai, Singapore, Malaysia. Ilangai, Singapore, Malaysia. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் களர் நிலம். அடுத்து வந்து பொறுத்துக. குறிஞ்சி அப்படின்னா தொண்டகம். முல்லை அப்படின்னா ஏறுகோட்புரை. மருதம் அப்படின்னா மணமுலா. பாலைனா துடி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு மூணு நாலு ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கருப்பொருள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து பெரும்பொழுது மாதம் கொடுத்துருக்காங்க. கார்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி வரும். முன்பனி காலம் அப்படின்னா மார்கழி தை வரும். முதுவேநீர் காலம் அப்படின்னா ஆனி ஆடி வரும். குளிர்காலம் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வகை உயிர்களுக்கு உரியது அப்படின்னா கரையான், எறும்பு. ஓகேங்களா? மூன்று அறிவு கொண்டது, பார்த்துக்கோங்க. அடுத்து பிரித்து வேறு இல்லை அப்படின்னா வேறு ப்ளஸ் இல்லை, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து ஐம்பத்தி ஒன்று பாருங்கள். உடன்பாட்டு வினையை எதிர்ம எதிர்மறை வினையாக மாற்றுக அப்படின்னா வந்தான் அப்படின்னா வந்திலன் அப்படின்னா எதிர்மறை வினை. அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். இதில் பொருந்தாத எதுனா இல்லம், ஏன்னா பாலைன்னு வந்திருக்கணும். அடுத்து பாருங்கள், கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்குரிய சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க அப்படின்னா கிளி அப்படின்னா பயம், இந்த கிளினா கிழித்தல், இந்த கிளினா ஒரு வகை பறவை. ஓகேங்களா? அடுத்து அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? கோ. ரொம்பவே ஈஸியானது அதெல்லாம். கோ அப்படின்னா அரசன். பெற்றான் வேர் சொல்லை கண்டறிந்தில்லை. பெயர் சொல்லுனா முதல்ல இருக்கணும், கட்டளையாகவும் இருக்கணும். அப்போ பெரு அப்படிங்கிறது தான் முதல்லையும் கட்டளையாகவும் இருக்குது. பெற்ற ஆழ முடிஞ்சதுனால பெயரெச்சம், பெற்று ஊழ முடிஞ்சதுனால வினையெச்சம், பேரு அப்படின்னா இது முதல்நிலை திரிந்த தொழிற் பெயராக வரும். அடுத்து வா என்ற சொல்லின் பெயரெச்சம். பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. ஆழ முடிஞ்சால் பெயரெச்சம், அந்த ஆழ முடிஞ்சது பெயரெச்சம். வந்து ஊழ முடிஞ்சால் இது வினையெச்சம். வருதல் தொழில் பெயர், வந்தான் வினைமுற்று. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அந்த நாலு ஆப்ஷனையும் இதுக்கு என்னென்ன வரும்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். அடுத்து அகரவரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செடி, செப்பு, செல்வம், சென்னை இதான் வரும். ஏன்னா இந்த இன்னு கடைசியாக தான் வரும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே சென்னை கடைசியாக தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுவும் இதுவும் வராது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் அந்த வரிசை கசட தபரை எங்கன நமன எரள வரல எழுதி பார்த்து போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். அடுத்து ஐம்பத்தி எட்டு பாருங்கள். காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்கு. அப்படின்னா மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர், மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து பாருங்கள், கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. அப்படின்னா கொல்லையிலே குலுங்குவன யாவை, கொல்லையிலே எது எது குலுங்கும் அப்படின்னு தான் நம்ம கொஸ்டின் கேட்கணும். ஓகேங்களா? அடுத்து கொக்கொக்க கூம்பும் பருவத்து இவ்வுமையால் இவ்வுவ இவ் உவமையால் விளக்கப்படும் பொருள் யாது அப்படின்னா காலம் அறிந்து விரைந்து செயல்படணும். ஒரு காலத்தை அறிந்து விரைந்து செயல்படணும். ஏன்னா ஒரு கொக்கு அந்த பருவம் அந்த மீன் வர்ற நேரம் வரைக்கும் அமைதியாக காத்திருக்கும். அந்த மீன் வந்த காலத்தில் மிக விரைவாக செயல்பட்டு அந்த மீனை பிடிக்கும். அப்போ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப வேகமாக செயல்படும். அதுதான் இப்போ நம்ம இந்த உவமை வந்து நம்மளுக்கு அதுதான் உணர்த்துது. ஒரு காலம் உங்களுக்கான காலம் வர வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். அந்த காலம் வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப வேகமாக செயல்பட்டு அந்த செயலை வெற்றிகரமாக முடிக்கணும். அதுதான் வந்து காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். அடுத்து கீழ்கண்பவற்றில் பிறவினை தொடரை கண்டறிக. அப்படின்னா பாத்திமா தமிழ் கற்பித்தாள் அப்படிங்கிறது பிறவினை, கற்றாளுங்கிறது தன்வினை, மாணவனிடம் கூறினாள் அப்படிங்கிறது செய்வினை, பாத்திமாவிடம் மாணவன் தன் மாதிரி இது வந்து நேர்கூற்று. அடுத்து வந்து பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாய் திகழ்கிறார். இது எவ்வகை தொடர் அப்படின்னா இது வந்து ஒரு செய்தி தொடர். அடுத்து அறுபத்தி மூணு பாருங்கள். திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புடையது. ஓகேங்களா? அடுத்து பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுவர் யார் அப்படின்னா உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் தான் வந்து எவ்வளவு கற்றிருந்தாலும் அவங்க வந்து படிக்காதவங்களுக்கு அர்த்தமாக தான் வச்சுக்கிறோம். அடுத்து வந்து திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடரில் இட இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் அப்படின்னா மதுரை காஞ்சி. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். அடுத்து பாருங்க, அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல் பின்வரும் திணையை சார்ந்தவை அப்படின்னா மருத நிலத்தை சார்ந்தவை. அடுத்து வந்து கலித்தொகையை தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார், நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அடுத்து வந்து முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பார் நனி நாகரிகர் அப்படின்னா இது என்னன்னா நற்றிணை.
அடுத்து வந்து கொன்மு பொருள் தருக. கொன்மு அப்படின்னா மேகம். இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது, இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பொருள்லாம் திரும்ப இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எழுபத்தி ரெண்டு பாருங்கள். நாட்டுப்புற பாடலின் வகைகள் அப்படின்னா ஏழு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். இதை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருந்தாங்க, திருவிக்கா. அதை படித்து வச்சுக்கோங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவிக்கா. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அந்த காவியம் எதுன்னு கேட்டாங்க கேட்குறாங்க. அதை சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா திருவிக்கா. இது வந்து டென்த்து ஓல்டு புக்கில் நூற்றி பதினோராம் பக்கம் இருக்குது. ஓகேங்களா, போய் பார்த்துக்குங்க. அடுத்து சுந்தரன் எனும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார் அப்படின்னா அனுமன். அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் ஒன்று அப்படின்னா உரையிடையிட்ட பாட்டுடை செயல். அடுத்து எழுபத்தி ஆறு பாருங்கள். சமயங்கொண்டாரின் சாரி சாரி ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். அடுத்து வந்து தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஒன்பதாவது நியூ புக்லேயே இருக்குது. அடுத்து பாருங்கள், திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெயரை குறிப்பிடுக அப்படின்னா பெரியவன் கவிராயர். ஓகேங்களா, அதுதான். அடுத்து வந்து நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது அப்படின்னா விருத்தப்பக்களால் எழுதப்பட்டது. அடுத்து எண்பது, முக்கூடற் பள்ளிக்குரிய பாவகை அப்படின்னா சிந்துப்பா. ஓகேங்களா, முக்கூடற் பள்ளியிலே பாருங்கள் ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் யாருன்னா கடுவெளி சித்தர். இப்போ நம்ம எழுதின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் இது கேட்டாங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து கடம் இச்சொல்லின் பொருள் எது அப்படின்னா உடம்பு. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா மகேஸ்வர பூசை அப்படின்னு குறிப்பிடுது. அடுத்து வந்து திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் எதுனா திருவா திருவாமூர். இந்த திருவாத ஊர் வந்து மாணிக்கவாசகர் பிறந்தது. ஓகேங்களா. தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதில்லை அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன். ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சிசு செல்லப்பா. ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சிசு செல்லப்பா. அடுத்து முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து நா பிச்சைமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் இதுக்கு வந்து நா பிச்சைமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா சி வை தாமோதரனார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள் அப்படின்னா பன்னிரெண்டு தொகுதிகள். ஞாபகம் வச்சுக்கோங்க, பன்னிரெண்டு தொகுதிகள்.
அடுத்து தொண்ணூறு பாருங்கள், வேலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். இது வந்து பழைய பதினொன்றாவது புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். வேலி அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். அடுத்து செப்பு திருமேனியின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எதுனா சோழர் காலம். ஓகேங்களா? செப்பு திருமேனியின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் வந்து சோழர் காலம். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு பாருங்கள், உலகம் உருண்டை என்ற கருத்தை எவ் எவ்வறிவியல் இயல்பின் பார்ப்படும் அப்படின்னா விண்ணியல் அறிவு. ஓகேங்களா? அடுத்து வந்து சுபாஷ சுபாஷபிமானம் பொருள் தருக அப்படின்னா தாய்மொழி பற்று. தாய் நாட்டுப்பற்று கிடையாது, தாயின் மீது பற்று, சகோதர பற்று கிடையாது, தாய்மொழி பற்று. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொண்ணூற்றி நாலு, தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? இந்திய ஒப்பீனியன், இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற நூலில் எழுதியிருக்கார். அடுத்து யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதனை ஏற்றி சென்றனர்? பொன்னை ஏற்றி வந்து அதற்கு ஈடாக மிளகை சுமந்து சென்றனர். அடுத்து வந்து மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்னென்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும், ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா திருவருட்பிரகாச வள்ளலார். ஓகேங்களா? அடுத்து அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். அடுத்து வந்து பெண் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் வந்து தந்தை பெரியார். பெண்கள் வந்து உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் அப்படின்னு விரும்பியவர் வந்து தந்தை பெரியார். அடுத்து நூறாவது கொஸ்டின் பாருங்க, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று என ஆணையிடுவதாக கூறியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அதாவது வந்து நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு அப்படின்னு சொன்னது வந்து அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு Group two எக்ஸாமில் கேட்கப்பட்ட நூறு தமிழ் வினாக்கள். இந்த கொஸ்டின்லேருந்து கட்டாயம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய குரூப் டூக்கு ரெண்டு கொஸ்டின் அல்லது மூணு கொஸ்டின் வரும். நீங்கள் அதனால் வந்து பழைய கொஸ்டினை வந்து அனலைஸ் பண்ணிக்கங்க. இதில் உள்ள ஜிகே கொஸ்டினை நான் அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நிறைய கொஸ்டின் ஆன்சர் நான் போடுறேன். கணக்குகளுக்கு நிறைய ஷார்ட்கட்ஸ் நான் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.